அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை 6500 ரூபா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீடு நீட்டான வீடு. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும் வீடு. வாடகை 6500 ரூபா மட்டும்தான். பாத்ரூம் ஒன்று வந்துடும். இந்தியன் டைப்பில் வரும். லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வீடு ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான். ரொம்ப உள்ளெல்லாம் போகாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 6500 ரூபா மட்டும்தான். அட்வான்ஸு 30,000 ரூபா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட வரும் வீடு. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. வாடகை 6500 ரூபா.